நம்ம ஈரோடு திண்டல்ல இருந்து நான் காலையில் நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. என்னென்னு கேட்டும்போது தான் தெரிஞ்சது, இது மாதிரி அம்மா கீழே விழுந்துட்டாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களால நடக்க முடியலன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்குறேங்க, வந்து பார்த்து ஏதாச்சும் ஃப்ராக்சர் இருந்தால் நம்ம கட்டு போட்டுக்கலாம் சொல்லியிருந்தோம். ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளை வர சொல்லியிருந்தாங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா நம்ம போனோம். அங்கே போய் பார்த்ததுல பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து பால் வந்து ஃப்ராக்சர் ஆயிருந்ததுங்க. அதாவது வந்து பெல்விக் பால், ஹிப் பால் சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சுங்க. எப்படின்னா அம்மா வந்து கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்ததில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து கீழே விழுந்ததில் அவங்களுக்கு வந்து இடுப்பு எலும்புலேயே வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சுங்க. ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப என்னால் தாங்கவே முடியல அப்படின்னாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, கட்டினதுக்கப்புறம் நமக்கு ஓரளவுக்கு பெயின் கம்மியாயிருன்னு சொல்லிட்டு நம்ம கட்டு போட்டு கேட்ட திரும்ப அம்மாவுக்கு ஓகேன்னு சொன்னாங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒன்று ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாங்க. நம்ம வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிக்கிட்டு வரும்போது இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க கோபிச்செட்டிப்பாளையத்தில். அங்கேயும் போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி தாங்க. அந்த அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா பெல்விக் பால் வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சு, இடுப்பெலும்பு. இவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கும் ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு இருக்கலாங்க. போய் பார்த்து அந்த அம்மாவுக்கும் நம்ம கட்டு போட்டுட்டோங்க. இந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து கீழே விழுந்துருக்காங்க. வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல வந்துட்டு அவங்க வந்து கால் வந்து ஸ்லிப் ஆனதுல அவங்க வந்து கீழே ஒன் சைடாக விழுந்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு இதே மாதிரி, இந்த அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க இதே மாதிரி சேம் முறிவு. ஆமாம், இவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம போய் கட்டிட்டு டேரெக்டாக, ஏன்னா வயசானவங்க இருந்தாங்க இல்லைங்களா, அதனால நம்ம வந்து அவங்களால தூக்கிட்டு வர முடியாது. அதனால நாம டேரெக்டாக அங்கேயே போயிட்டு அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கும் நம்ம கட்டு போட்டு நம்ம கரெக்டாக என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டோங்க. கரெக்டாக சொல்லிட்டு வந்துட்டோம். நம்மளுடைய.